தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிர்வாகிகள் மற்றும் சபை மக்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கும் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்களுடைய தலைமையில் இன்றைய தினம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தலுக்காக மட்டும் என்ற இந்த சூழ்நிலை மாறி நிரந்தரமாக இந்த திருமண்டலத்தை நிர்வகிப்பவர்கள் போல் இங்கு இப்போது செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். முதலாவது அது கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் இவர்கள் உயர்நீதிமன்றத்தால் தேர்தல் பணிக்கென்று மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் திருமண்டல விதிகளுக்கு மீறி கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையாகிய திருமண்டல சட்டத்திட்டங்களுக்கு எல்லாம் விலகி அவர்கள் இன்றைய தினம் தேர்வு செய்யப்பட்ட 30 குருவானவர்களுக்கு முதலாவது அவர்களுடைய சம்பளத்தை நிறுத்தினார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பின்பு அந்த சம்பளத்தை அவர்கள் விடுவித்தார்கள். இன்று மீண்டும் அவர்கள் ஏதோ குற்றவாளிகள் போல் சமுதாயத்தில் குருவானவர்கள் என்ற ஒரு அந்தஸ்தை குறைக்கும் வண்ணமாக அவர்கள் இப்பொழுது அவர்களுடைய தகுதி சான்றுகள் மற்றும் குரு பட்டத்திற்குள்ள கொடுக்கப்பட்ட அந்த சான்றுகள் எல்லாவற்றையும் மீண்டும் அதை சரிபார்க்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வருகிற 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு 30 குருவானவர்களும் திருமண்டல அலுவலகத்திற்கு அவருடைய சான்றிதழ்களை எடுத்து வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இது குருவானவர்களை அசிங்கப்படுத்துகிற ஒரு செயலாகவே இது கருதப்படுகிறது. ஏனென்றால் 30 குருவானவர்களும் திருமண்டல விதிப்படி கிறிஸ்தவர்கள் எல்லாருடைய முன்னிலை, சபை மக்கள் எல்லாருடைய முன்னிலையில் அருட்பொழிவு கொடுக்கும் போது ஏதாவது எதிர்ப்பு இருந்தால் தெரிவிக்கலாம் என்று கடைசியாக கூறுகிறார்கள். அப்போது எதிர்ப்பு தெரிவிக்காத எதிர்ப்பு தெரிவிக்காதவர்கள் இன்று இந்த தேர்தலுக்காக வந்திருக்கிற அந்த நீதிபதிகள் அவர்களிடம் இதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனால் நமது மத விதிப்படி நம்ம ஆலயத்தை தான் நம்புறோம். அந்த ஆலயத்து முன்னாடி அவங்க வந்து உறுதிமொழி ஏற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சபை மக்கள்கிட்ட கேட்குறாங்க, யாராவது எதிர்ப்பு இருந்ததுனால் அதை தெரிவிக்கலாம், இவங்க மேல தவறுகள் இருக்கு, குறை இருக்குன்னு சொன்னா அந்த நேரத்துல தெரிவிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட மத நம்பிக்கையை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இன்றைய தினம் இந்த நீதிபதி அவர்கள் இப்படி செயல்படுவது தவறு. அதை தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆனா 1000 நிறை குறைகள் இருக்கலாம். யாருடைய நிறை குறைகளையும் ஆராய்வது என்னுடைய நோக்கம் அல்ல. இப்படியே நீங்க தொட்டுட்டு போனோம்னா அடுத்தது அண்ணன் STK Rajan அவர்கள் தலைமையில் போட்ட குருமார்கள் இது தவறுன்னு சொல்லுவீங்க. அதே போல் காம வெறியாட்டம் ஆடிய குருவானவர்களும் நமது திருச்சபையில உண்டு. அவர்களுக்காக நான் எதிர்த்து அநேக சுமார் ஒரு 3-4 குருவானவர்களை இந்த திருமண்டலத்திலிருந்து நடவடிக்கை எடுத்து அண்ணன் STK Rajan அவர்கள் தலைமையில் இருக்கும்போது அதை நடவடிக்கை எடுத்தார்கள். மீண்டும் அவர்களை DSF நிர்வாகம் வந்தவுடனே அவங்க அவ்வளவு பேரும் மீண்டும் உள்ள வந்தாங்க. இப்ப அந்த குருவானவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க போறீர்களா? இப்படியே தொட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா நீங்க தேர்தலை இப்போதைக்கு நடத்த மாட்டீங்க. இன்னும் எத்தனை வருடங்கள் ஆக போகிறதுன்னு தெரியல. இன்னைக்கு அப்படியே இந்த நிர்வாகமும் ஸ்தம்பித்துட்டு இருக்கிற சூழ்நிலை இருக்கு. ஆசிரியர்கள் அநேக இடத்துல ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அந்த இடத்த பணியிட நிரப்பாம வச்சிருக்கீங்க. பிள்ளைகளுக்கு அடிப்படை வசதியான குடிநீர் வசதிகள் இல்லை. எந்த காரியங்களையும் செய்து கொடுக்க நிறைய இடங்கள்ல இதை போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. நீங்க உட்கார்ந்துகிட்டே இருந்து இந்த காரியங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தேர்தலை வந்து நீங்க நடத்தவே முடியாது. நீங்க வெகு விரைவா தேர்தலை அறிவித்து தேர்தல் நடத்தி புதிய நிர்வாகத்திட்ட கொடுத்துட்டு போறதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க இப்படியே செய்து கொண்டிருந்தீங்கன்னா ஒவ்வொரு முறைகேடான காரியங்களாக தான் எல்லாமே தோன்றும். இது இன்னைக்கு 1 2ன்ட்டு ஒவ்வொரு புது புது காரியங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நீதிபதி அவர்கள் இந்த மாதிரி நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்களும் நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் கொடுக்கலாம். அதெல்லாம் இப்போ ஒவ்வொருத்தராக இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை எந்த காலத்தில் எடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற போறீங்கன்றது தெரில. இதனால் நிறைய ஐயப்பாடுகள் ஒவ்வொரு சைட்லையும் ஒவ்வொருடைய பார்வைகள் வேற வேற மாதிரி மாறும்போது நீங்கள் இந்த அணிக்கு சப்போர்ட்டு அந்த அணிக்கு சப்போர்ட்டுன்ற சூழ்நிலை தான் இருக்கு. அதனால இதையெல்லாம் கைவிட்டு விட்டு உடனடியாக தேர்தலை நடத்தி புதிய நிர்வாகத்தை அமைச்சு தரணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை என்பதை கூறி என்னுடைய பதிவை நிறைவுபடுத்துகிறேன்.